எம்பெருமானி அற்பபந்துக்களே, அன்னவையர் புதுவையில் ஆண்டாள் அரங்கற்கு பன்னிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு. சூடி கொடுத்த சுடற்கொடிய தொல்பாவை பாடியருள பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்ன இது என்ன இம்மாற்றம் நாம் கிழவா வண்ணமே நல்கு. கோதை பிறந்தவோர் கோவிந்தன் வாழ்மோர் சோதி மணிமாடம் தோன்றுமோர் நீதியார் நல்ல பத்தர் வாழ்மோர் நான் மறைகள் ஓதுமோர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர் பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழையை நோய்ந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு. இந்த எற்றார் பாசுரம் கீழ்வானம் வெள்ளென்று எருமைச் சிறுபேடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை பூவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பிறகுண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் என்கிற பாசுரத்தின் பொருள். மகிழ்ச்சியை மட்டுமே சொத்தாக கொண்ட சிலை போன்று அழுகுண்ட பெண்ணே, கிழக்கே வெளுத்து விட்டது. எருமைகள் மேய்ச்சலுக்காக பசும்புல் மைதானங்களில் பறந்து நிற்கின்றன. அநேகமாக எல்லா பெண்களும் நீராடுவதற்காக வந்து சேர்ந்து விட்டார்கள். அவர்களுடனே குளிக்கப் போக வேண்டும் என அவசரப்படுத்துகிறார்கள். அவர்களை உனக்காக தடுத்து நிறுத்திவிட்டு உன்னை கூவி கூவி அழைக்கிறோம். கேசி என்னும் அரக்கன் குதிரை வழி வந்தபோது அதன் வாயை பிளந்து கொண்டவனும் கம்சனால் அனுப்பப்பட்ட முஷ்டிகர் உள்ளிட்ட மல்லர்களை வென்றவனும் தேவாதி தேவனுமாக ஸ்ரீகிருஷ்ணனை நாம் வணங்கினால் அவன் ஆஹா என்று அலறிக்கொண்டு நமக்கு அருள் தருவான். பெண்ணே, உடனே கிளம்புவாயாக என்று பொருள். இதன் விளக்கம் திவ்யதேசமான சின்ன காஞ்சிபுரம் அத்தீர் வரதராஜ பெருமாளையை எண்ணி பாடலை ஆண்டாள் பாடுகிறாள். தேவாதி தேவன் என்று இங்குள்ள பெருமாளை குறிப்பிடுபவர் கண்ணனின் வீரச் செயல்களை இப்பாடலில் புகழப்படுகின்றன. பெண்கள் தைரியசாலிகளாயே விரும்புவார்கள் என்பது இப்பாடலின் உட்கருத்து. திருவாடிப்புறத்து ஜெகத்துதித்தாள் வாழியை, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியை, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளாய் வாழியை, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியை, ஒரு நூற்று நாற்பத்து மூன்று அழைத்தாள் வாழியை, உயரங்கேகன் உகந்ததித்தாள் வாழியை, மறுவாரும் திருவல்லி வளநாடு வாழியை, வண்புதுவை நகர்கோதை ஆண்டாளின் திவ்ய மலர்பதங்கள் வாழிய வாழிய வாழியவே. கோதை நாச்சியாரும் திவ்யதேசமும். திருப்பாவையில் ஸ்ரீ கோதை எந்தெந்த திவ்ய தேச எம்பெருமானை மனதில் நிறுத்தி திருப்பாவை அருளியிருக்கிறார். மார்கழி திங்கள் நாராயணன் பரமபதநாதன், பையத்து பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன், அழகிய பார்க்கடல் ஷீராப்திநாதன், ஓங்கி உலகளந்த உத்தமன் திருக்கோவலூர் அனுபவம், ஆழிமலை பழியும் தோளுடை பத்மநாபன் திருவனந்தபுரம், மாயனை வடமதுரை அனுபவம் மதுரா, புள்ளும் சிலம்பினகான் திருவண்வண்டூர், கீசு கீசென்று திருவாய்ப்பாடி அனுபவம், கீழ்வானம் தேவாதி தேவன் திருவொற்றியூர் அனுபவம், தூமணி திருக்கடிகை, நோற்று சிவர்க்கம் திருக்காட்கரை, கற்றுக்கரவை திருமோகூர், கனைத்திளம் கற்று திருச்சித்திரக்கூட அனுபவம், புள்ளின்வாய் கீண்டான் திருக்குடந்தை, உங்கள் புழக்கடை திரு அழுந்தூர், எல்லே இளம் கிளியே திரு அல்லிக்கேணி அனுபவம், நாயகனாய் நின்ற திருக்குறுங்குடி அனுபவம், அம்பரமே தண்ணீரே காழி சீராம விண்ணகரம், உந்து மதகளித்தன் திருநறையூர், குத்துவிளக்கு திருவிடந்தை, முப்பத்தி மூவர் திருப்பாடகம், ஏற்றக்கலங்கள் திருகண்ணமங்கை திருநாராயணபுரம், அங்கன்மான் ஞானம் திருமால் இரும் சோலை, மாலி மறைமுறிஞ்சல் திருவரங்கம், அன்று உலகம் கோவர்த்தனம், ஒருத்தி மகனாய் திருக்கண்ணபுரம், மாலே மணிவண்ணா ஸ்ரீவில்லிபுத்தூர், கூடாரை வெல்லும் சீர் திருவேங்கடம், கரவைகள் பின் சென்று ஸ்ரீ விருந்தாவனம், சிற்றஞ்சிறுகாலே ஸ்ரீமத் துவாராபதி, வங்கக்கடல் கடைந்த ஸ்ரீவில்லிபுத்தூர். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. இப்படி முப்பது பாடுகளுக்கும் பாடல்களுக்கும் ஒவ்வொரு திவ்யதேசங்கள் ஒவ்வொரு பெருமையாக உள்ளது என்பதை கோதை நாச்சியார் நமக்கு அழகாக எடுத்து காட்டியுள்ளார். இந்த மார்கழி மாதத்தில் திருப்பாவை சேவிக்கிறது ஆற்றுல ரொம்ப விசேஷம். வீட்டில் அப்படி சேவிக்கிச்சு இந்த இவ்வளோ திவ்யதேசங்களில் போய் பெருமாளை சேவிச்ச புண்ணியம் அது நல்லா எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு திவ்யதேசத்தை பற்றியும் மனசில் வச்சுண்டு கோதை நாச்சியார் என்று சொல்லக்கூடிய சூடி கொடுத்து சொல்லக்கூடிய அவர்களால் சொல்லப்பட்டுள்ளது நமக்கு. பாவை நோன்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இவ்வளோ திவ்யதேச பெருமாளை மனசில் நினைச்சென்று ஒவ்வொரு பாசங்களையும் நம்ம சொல்லச்சே இந்த பெருமாளுடைய அனுக்கிரகம், பெருமாளுடைய கடாட்சம், அவனையே நாம் அங்கே போய் சேவித்த புண்ணியம் கிடைக்கிறது. நாமும் நலம் பெறுவோம், நாடும் வளம் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.